அன்பிற்குரிய அண்ணன் எடப்பாடி காலத்திலும் சரி, ஒரு வீட்டுக்கு சைக்கிள், இலவச சைக்கிள், இதுக்கெல்லாம் மொத்த தொகையா அன்பிற்குரிய மாமா ஆயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டு நான் நிறைய கொடுத்துட்டேன் நிறைய கொடுத்துட்டேன்னு அவன் ஸ்டாலின் சொல்லிட்டான். அதனால.
ஆட்சி நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழக முதல்வர் இதோ வந்து விட்டார். ஏழை பங்காளன் நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடி புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர்.
அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்கிற கூட்டணியின் சார்பில் திருநெல்வேலி மாநகர.
அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தலைவியின் வெற்றி சின்னம், புரட்சி தலைவியின் வெற்றி சின்னம். நமது நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி சின்னம். நாளைய தமிழக முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் புகழ். நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் எடப்பாடியார், நாளைய தமிழக முதல்வர் எடப்பாடியார், ம- புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், கழக பொது
பாராளுமன்றத்துடைய வேட்பாளர் இறைவன் நாடினால் ஜூன் மாதம் நான்காம் தேதி திருநெல்வேலி பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் என்கிற மாபெரும் பொறுப்பை.